திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயிலில் பிரதோஷத்தை முன்னிட்டு பெரிய நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயில் உலக புகழ் பெற்றது. இங்கு பௌர்ணமி உள்ளிட்ட தினங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவார்கள். இந்த மாத ஆனி மாத பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம், மஞ்சள் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. உற்சவர் நந்தி பகவான் மேள தாளத்துடன் சிறப்பு அலங்காரத்தில் கோயில் பிரகாரத்தை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தி பகவானை வழிபட்டனர். அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.